ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இல்லைங்க, ஊர்ல இருந்து பசங்க கூப்பிட்டு பொங்கலுக்கு படத்துக்கு போலான்னு டிக்கெட் போட்டேன்னு சொன்னாங்க.
அப்புறம் என்னங்க, போயிட்டு வர வேண்டியதானே?
அட நீங்க வேற, பஸ்ல டிக்கெட் விக்கிற விலைக்கு நான் ஊருக்கு போவேனான்னு தெரியல, இதுல படத்துக்கு எங்கங்க போக?
பேபி, பொங்கலுக்கு ஊருக்கு கிளம்பியாச்சா?
அட நீங்க வேற, பஸ் டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தா 3000ன்னு சொல்றாங்கங்க.
என்ன பேபி சொல்ற?
ஆமாங்க, போன மாசம் புக் பண்ணா 500 ரூபாய், இப்ப புக் பண்ணா 3000ன்னு சொல்றாங்கங்க.
பொங்கல் பரிசு 3000 கொடுத்தாங்கல்ல,
அந்த 3000-த்தை தொட்ட நீ கெட்டன்னு என் பொண்டாட்டி சொல்லிட்டாளுங்க.
என்ன பண்ணலான்ட்டு இருக்க?
வேற என்ன பண்றது, பஸ்ஸுக்கு பின்னாடி விதவுட்ல தொங்கிட்டே போக வேண்டியதுதான். உங்களை போய் கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எரும மாட்டையாவது கல்யாணம் பண்ணிருக்கலாம், அதுவாச்சும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாது தெரியும்ல.
கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா சிரிச்சடா, இப்ப ஏன் சிரிக்கவே மாட்ற?
கல்யாணத்துக்கு அப்புறம் மறந்து போன ஒரு விஷயத்தை எப்படிங்க பண்ண முடியும்? அப்படியா சங்கத்தி, இப்ப நீ சிரிச்சே ஆகணும். ஐயோ தங்கமே, என்ன மன்னிச்சு. ரேஷன் கார்டு, அந்த 3000 பணத்தை கொடுப்பா.
இந்த கார்டா? இப்பதான் ஒரு பையன் வந்து உங்க பேரை சொல்லி வாங்கிட்டு போனான்.
அட சண்டாளா, காலையில ஆபீஸ்க்கு ரேஷன் கார்டுலாம் கேக்குறாங்கன்னு வாங்கிட்டு போனான்.
அப்பவே யோசிச்சிருக்கணும்.
இருங்க வந்துறேன். இன்னைக்கு இந்த ரேஷன் கார்டுல ஒரு பேரை தூக்க வேண்டியது இருக்கு.
பேபி, என்ன உன்னோட பொண்டாட்டி கோலம் போடுறா போல.
கோலமாங்க இது. மாடை வரைய சொன்னா எங்க மாமனார வரைஞ்சு வச்சிருக்கா.
தினேஷ் இங்க என்ன பண்றான்?
என் பொண்டாட்டி ஆது பரவாயில்ல, இவன் பொண்டாட்டிய பூ வரைய சொன்னா பன்னிக்குட்டிய வரைஞ்சு வச்சிருக்கா. கடவுளே, என் தங்கச்சி போட்ட கோலத்தை பாருங்களே. கோலமாங்க இது, மாடே மிரண்டு போற அளவுக்கு போட்டு வச்சிருக்காங்களே. எங்க வீட்டு கோலம் தான் இப்படி இருக்குன்னு பக்கத்து வீட்டு கோலத்தை பார்த்தா அதுக்கு என் தங்கச்சி போட்டதே பரவாயில்ல போல.
கரும்பு யாருக்கு கொண்டு போறீங்க?
என் தங்கச்சிக்கு கரும்பு தர சீர் கொண்டு போறணுங்க. பிறந்தவன் சீர் கொண்டு போகலன்னா புள்ள பொக்குன்னு போயிருவாளுங்க.
உங்க தங்கச்சி எங்க இருக்காங்க?
என் தங்கச்சியை கட்டி கொடுத்தாச்சுங்க, பக்கத்து ஊர் பழனி தாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம சீர் கொண்டு போகலன்னா நல்லா இருக்காதுல்ல. ஏமா இவ்ளோ பேர் லைன்ல நிக்கிறாங்கல்ல, நீ மட்டும் இடிச்சுக்கிட்டு வர?
சாரி பேபி சார், தெரியாம வந்தேன்.
ஏமா இந்த கார்டுக்கெல்லாம் பொங்கல் பரிசு தர முடியாது.
ஏன் தர முடியாது? நான் போலீஸ் கிட்ட போவேன்.
என்னைய பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா? நேத்தே உன் புருஷன் வந்து வாங்கிட்டு போயிட்டான். அந்த வைன் ஷாப்ல தான் இருப்பான், அங்க போய் பாருமா. இந்தா பாருப்பா. இந்த வருஷம் மழை சரியில்லைதான், கையும் காலும் தான் மிச்சம். ஆனா அதுக்காக நம்ம கஷ்டத்தை காட்டி கஞ்சி ஊத்துன இந்த பூமி தாயையும் நமக்காக உழைச்ச இந்த மாடுகளையும் கைவிட முடியுமா?
பொங்கலோ பொங்கல்னு சொல்லும்போது வர்ற அந்த நிம்மதி அது கோடி ரூபாய்க்கு சமம் சாமி.
காசு இல்லாம இருக்கலாம், ஆனா
இந்த தமிழன் ரத்தத்துல நன்றி உணர்வு குறையாது. இந்த சின்ன பானையில பொங்குற வெள்ளை மனசு. கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் பணம் காசு இல்லாம இருந்தாலும் இந்த ஏழையோட பொங்கல்.